Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ் இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய பல் பூண்டாக இருந்ததுனால ஒரு பதினஞ்சு பல் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா எந்த கப்பில் வெங்காயம் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எல்லா பக்கமும் பரட்டி விட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வறுக்கிறதுக்கான டைம் மட்டும்தான், மற்றபடி நம்ம டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஒன்று போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக வறுபடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை பொடுசாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நறுக்கி நீங்கள் வறுத்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதில் வந்து ஒரு சின்ன துண்டு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்ததும் இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவு வந்து பெருங்காயத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, ஆனால் கலர் நல்லா கொடுக்கும். அதனால் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நீங்கள் அது இல்லாதவங்க நார்மலாக இருக்கிற சில்லி பவுட்ரு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா எல்லாமே பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரெண்டாவது எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ நம்ம பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவு தண்ணி விட்டு இது சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு சட்னி கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதும் இதில் தாளித்து சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்ததும் இதை எடுத்து நம்ம ஏற்கனவே பவுலில் மாற்றி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுக்கும்போது சட்னியோட வெங்காயத்தோட பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த தாளிப்பில் நான் பெருங்காயத்தூள் சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதும் சுட சுட இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.